உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தியை சொல்ல போறேன். நீங்க எல்லாம் ஓட்டு போட போறீங்களா? 2026 தேர்தலுக்கு ஓட்டு போட தயாராயிட்டீங்களா? அந்த அதிர்ச்சியான செய்தியை சொல்லட்டுமா? பயந்துராதீங்க, உங்க ஓட்டு லிஸ்ட்லயே இல்லை. ஒரு நல்ல வார்த்தை வராதாங்க உங்க வாயில அப்படின்னு கேக்குறீங்களா? நான் என்ன பண்றது, இருக்கிறத சொல்றேன். தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகளின்படி நான் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நிமிடம் ஒரு கணக்குக்கு எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டுல வாக்காளர்கள் ஒருத்தரும் கிடையாது, ஜீரோ அப்படி வச்சுக்கோங்க. எல்லா வாக்காளர்களையும் பட்டியலிருந்து தூக்கியாச்சு அப்படி வச்சுக்கோங்க. என்னங்க சொல்றீங்க, எல்லா வாக்காளர்களையும் தூக்கியாச்சுன்னா அப்படின்னா எல்லா வாக்காளர்களையும் தூக்குன மாதிரி கணக்கு அப்படி ஆக்கிட்டாங்க. ஆக்கிட்டு இப்ப என்ன சொல்றாங்க, சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வராங்க. சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல். இதுக்கு ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. இப்போ எல்லாருக்கும் வருவாங்க, வீடு வீடா வருவாங்க. வந்து இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி நீங்க கொடுக்கணும். கொடுத்து அந்த படிவத்தின்படி அந்த படிவத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டால் மட்டும், நல்லா கேட்டுக்கங்க, அந்த படிவத்தை அவங்க ஏத்துக்கிட்டா மட்டும்தான் உங்க ஓட்டு கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். That means உங்க ஓட்டு பட்டியலில் வரும். சார் நான் போன தேர்தலில் கூட ஓட்டு போட்டேன் சார், அதெல்லாம் செல்லாது இனிமேல். எலெக்ஷன் கமிஷன் சொல்லியாச்சு, நீ போன தேர்தலில் ஓட்டு போட்டா போடு, போடாட்டி போ, நான் சொல்றதை கேட்டா தான் இந்த தேர்தலை நீ ஓட்டு போட முடியும். இந்த தேர்தலில் நான் சொல்றதை நீங்க கேட்கலைன்னா உங்களுடைய வாக்காளர் பட்டியலில் இருந்து உங்கள் பெயர் நீக்கப்படும். தம்பி அதை ஸ்கிரீன்ல காட்டிடுங்கப்பா. ஏதோ நான் ஏதோ ஒன்றிய அரசுக்கு எதிராக பாஜக எதிராக இருக்கக்கூடிய கோபத்துல தேர்தல் ஆணையத்தை விமர்சிப்பதாக சிலர் நினைக்கக்கூடும். ஸ்கிரீன்ல பாத்துக்கங்க என்ன சொல்லியிருக்காங்க. SIR-க்காக வழங்கப்படும் கணக்கெடுப்பு படிவத்தை பொதுமக்கள் நிரப்பி கொடுக்காவிட்டால் வாக்காளர் பட்டியலில் இருந்து பெயர் நீக்கப்படும். முகவரி மாற்றம் செய்திருந்தாலும் அவர்கள் பெயர் பட்டியலில் இடம்பெறாது. அர்ச்சனா பட்நாயக் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்திருக்கிறார். எல்லா ஊடகங்களையும் செய்தி வந்திருக்கு. இப்ப என்னன்னா எல்லா பேரையும் தூக்கிட்டாங்க. இப்ப தமிழ்நாட்டுல ஜீரோ கோட்டாளி முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு பெயர் தான் SIR அப்படின்னு சொல்றோம். சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியல் அப்படின்னு சொல்றோம். இதை பத்தி தான் விரிவாக இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். வீடியோவுக்கு சொல்லுவோம். ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோ, செவி கொடுத்து கவனமாக கேளுங்கள் என்று சொல்லி அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthilvel veechu. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. காரணம், என்னுடைய பிறந்தநாளை முன்னிட்டு ஏராளமான சொந்தங்கள் உங்களுடைய அளப்பரிய அன்பினால் நிறைய வாழ்த்துக்களை சொன்னீங்க. அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றி. நேற்றும் இன்றும் என்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு வாழ்த்திக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். என்னுடைய எல்லா சுக துக்கங்களிலும் என்னோடு இருக்கக்கூடிய Tamil Kelvi சொந்தங்களுக்கு மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் சொல்லிடுறேன். நான் எழுதி விரைவில் வெளியிடப்பட இருக்கக்கூடிய புத்தகம் திராவிடம் 2.0 ஏன் எதற்கு அப்படிங்கிற புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். இந்த புத்தகத்திற்கான வெளியீட்டு விழா விரைவில் நடைபெற இருக்கிறது. மீண்டும் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி அமைய வேண்டிய அவசியத்தை விளக்கி இருக்கக்கூடிய நூல் இது. சோ அந்த நூலையும் உங்ககிட்ட நான் இன்னைக்கு அறிமுகப்படுத்துவதில் எனக்கு மகிழ்ச்சி. இதற்கான வெளியீட்டு விழா விரைவில் சென்னையில் நடைபெற இருக்கிறது. அந்த வெளியீட்டு விழாவிற்கான இடம், தேதி இவை அனைத்தும் முடிவான பிறகு நான் ரொம்ப ரொம்ப முக்கியமான, நாம் எல்லோரும் பெரிதும் மதிக்கக்கூடிய, பேரன்பு கொண்டு நேசிக்கக்கூடிய ஆளுமைகள் அதில் பங்கேற்கிறார்கள். அவர்கள் யார் என்பதையும் என்னைக்கு நம்ம அந்த புத்தகத்தை வெளியீட்டு விழா வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் அனைவரும் அவசியம் அந்த விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இப்ப நம்ம SIR வந்துருவோம். ஸ்கிரீன்ல காட்டுங்க தம்பி அதை. இப்ப ஸ்கிரீன்ல தெரியுதா ஒரு படிவம்? இதுதான் இப்போ உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய படிவம். இந்த படிவத்துல என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா, லெப்ட்ல வாக்காளரின் பெயர், வாக்காளர் அடையாள அட்டை எண், முகவரி இதெல்லாம் முன்பே அச்சடிக்கப்பட்டிருக்கும். ரைட்டா? ஒரு QR கோடு இருக்கும். உங்களுடைய பழைய போட்டோ அதுல இருக்கும் ஏற்கனவே. உங்களுடைய புதிய போட்டோவை ஒட்டணும். ரைட்டா? ஒட்டிட்டு இப்ப கீழே கேக்குறாங்க பாருங்க, பிறந்த தேதி, ஆதார் எண், நீங்க விருப்பப்பட்ட ஆதார் எண்ணை கொடுக்கலாம், உங்களுடைய அலைபேசி எண், தந்தை அல்லது பாதுகாவலர் பெயர், son of or daughter of அல்லது கேர் ஆஃப் அப்படி போட்டுக்கணும். அதுல போட்டுக்கிட்டு தந்தை பாதுகாவலின் வாக்காளர் அடையாள அட்டை எண், அப்பாவுக்கு ஓட்டர் லிஸ்ட்ல பேர் இருந்துச்சு, அவருக்கு ஓட்டர் லிஸ்ட்ல நம்பர் இருந்துச்சுன்னா அதை போடலாம். தாயின் பெயர், தாயின் வாக்காளர் அடையாள அட்டை எண், கணவர் மனைவி பெயர் தேவையானால் கணவர் மனைவியினுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் இருப்பின், இதெல்லாம் பார்க்கறேன்னு போட்டாங்க. சார் நல்லா தானே சார் இருக்கு, நீங்க கூட என்னமோ சொன்னீங்க பயங்காட்டுற மாதிரி இருக்குன்னு, அப்படிலாம் ஒண்ணும் இல்லையா சார் அப்படின்னா அதுக்கு கீழே ஒண்ணு பாருங்க, அதான் ஆப்பு. கீழே தெரியுதா? முந்தைய சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலில் உள்ள விவரங்கள் வாக்காளர் நிரப்ப வேண்டியது. அதாவது இப்ப நீங்க நல்லா கேட்டுக்கணும், புரியுது அப்பதான் உங்களுக்கு புரியும். இப்ப நீங்க ஒரு ஊர்ல இருக்கிறீங்க, ஏதோ ஒரு ஊர்ல, சென்னையிலயோ மதுரையிலயோ திருச்சியிலயோ இருக்கீங்க. போன தேர்தலுக்கு ஓட்டு போட்டிருப்பீங்க, அதுக்கு முந்தின தேர்தலுக்கு ஓட்டு போட்டிருப்பீங்க, அதுக்கு முந்தின தேர்தலுக்கு ஓட்டு போட்டிருப்பீங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இப்போ ஒரு ஃபார்ம் கொடுக்குறாங்க. இந்த ஃபார்ம்ல ஐயா உன் பேரை சொல்லு, உன் ஓட்டர் ஐடியா சொல்லு, உன் போட்டோ புது போட்டோ மட்டும் கொடு அப்படின்னு கேட்டா பிரச்சனை இல்லை. இப்ப என்ன சொல்றாங்க, இது போதாது, இதற்கு முந்தைய இதே மாதிரி இதற்கு முன்பாக ஒண்ணு நடந்துட்டுல அதை பத்தின டீடைல்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி, முந்தையன்னா எந்த வருஷம் சார், போன வருஷமா, அதுக்கு முந்தின வருஷமா, அதுக்கு முந்தின வருஷமானா, தமிழ்நாட்டுல மொத்தம் 234 தொகுதி இருக்கு. இந்த 234 தொகுதியில குறிப்பிட்ட 197 தொகுதிகளினுடைய வாக்காளர்கள், மொத்தம் 234 தொகுதி இருக்கு. இதுல குறிப்பிட்ட 197 தொகுதிகளினுடைய வாக்காளர்களுக்கு 2002 படி, 2002க்கு முன்னாடி நீங்க ஓட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. 2002க்கு அப்புறம் வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் சேர்க்கப்பட்டிருக்குமே என்று சொன்னால் இந்த 197 தொகுதிகளிலும் உள்ளவர்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில் பண்ணணும். என்னன்னு, வாக்காளர் பெயர், வாக்காளர் அடையாள அட்டை எண், உறவினரின் பெயர். அதாவது 2002ல நீங்க உங்க அப்பா பேரை கொடுத்திருந்தீங்கன்னா அதை அதுல எழுதணும். நீங்க உங்களுடைய கணவர் பேரை கொடுத்திருந்தீங்கன்னா அதுல எழுதணும். உறவு முறை, மாவட்டம், மாநிலம் எல்லாத்தையும் எழுதிட்டீங்க. இதுல என்ன சார் கஷ்டம்? அதுலதான் பிரச்சனை இருக்கு. இப்ப கீழே உறவின் பெயர் ஒண்ணு போட்டிருக்காங்க பாருங்க. இதுல இப்ப நான் எங்க அப்பா பேரை கொடுத்திருக்கேன்னு வைங்க. அப்கோர்ஸ் எங்க அப்பா பேரை தானே கொடுத்திருப்பேன். ஒரு பெண் இருக்கிறாங்க, திருமணம் ஆயிருக்கும், கணவர் பேரை கொடுத்திருப்பாங்கன்னு வைங்க. இப்ப என்னுடைய தந்தையார் இறந்து போய்விட்டார், என்னுடைய அப்பா இறந்து 4 வருஷம் ஆகுது. இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, கீழே எழுதும் போது வாக்காளர் பெயர் என் பேரை எழுதிருவேன், உறவினரின் பெயர் எங்க அப்பா பேர் எழுதி கீழே உறவு முறை அப்படின்னு எங்க அப்பா பேரை போடுவேன். போட்டுட்டு பேரை எழுதிட்டு கீழே உறவு முறை தந்தை அப்படின்னு போட்டுருவோம். கீழே உறவு முறை தந்தைன்னு போட்டுருவோம். இப்ப இவர் இறந்து போய்விட்டால் இறந்தவருக்கான இறப்பு சான்றிதழை வாங்கி நான் அட்டாச் பண்ணணும். சார் அதுல போடலையே சார், அதுல போடல. ஆனால் அனைத்து கட்சி சார்ந்த வாக்குச்சாவடி முகவர்களுக்கு இது தொடர்பாக பயிற்சி கொடுத்த தேர்தல் ஆணையம் இதை வாய்மொழியாக மிக உறுதியாக சொல்லி இருக்கிறது. இப்போ டெத் சர்டிபிகேட், இப்ப எங்க அப்பா ஒரு தமிழ் ஆசிரியர், அதனால அவர் அரசு பணியில இருந்தாரு. நாங்க முறையா டெத் சர்டிபிகேட் வாங்கி வச்சிருக்கிறோம். சாமானிய மக்கள், ஏழை எளிய மக்கள், அன்னாடங்காட்சிங்க, கூலி வேலைக்கு செல்லக்கூடிய விவசாயிகள் எல்லாம் வீட்டுல யாரோ இறந்துட்டாங்கன்னா எத்தனை பேர்த்த டெத் சர்டிபிகேட் ப்ராப்பரா இருக்கும்? சரி, ஒருவேளை அவங்க டெத் சர்டிபிகேட்டை இன்க்ளூட் பண்ணல அப்படின்னு சொன்னா அவர் இந்திய குடிமகனே இல்லைங்கிற மாதிரி ஆக்கிட்டாங்க. அவருக்கு ஓட்டு மட்டும் இல்ல, ஓட்டு கிடையாதுங்கிறது இல்ல, லிஸ்ட்ல இருந்தே பேரை தூக்கிடுறாங்க. அவனை இந்திய நானே டவுட் பண்ணது யாரு? தேர்தல் ஆணையம். இது எவ்வளவு பெரிய ஆபத்து பாருங்க. நான் கடந்த பல தேர்தலாக நான் வந்து வாக்களித்திருந்தாலும் ஓட்டு போட்டிருந்தாலும் அதை பத்தி கவலை இல்லை. இந்த எலெக்ஷனுக்கு ஓட்டு போட போகின்ற பொழுது இதுதான் ரூல் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது. 197 தொகுதிகளுக்கு 2002 அளவுகோல், 37 தொகுதிகளுக்கு 2005 ஒரு அளவுகோல் வச்சிருக்கிறாங்க. அது என்ன கணக்குல வச்சாங்கன்னு தெரியல. ஆக 234 தொகுதிகளுக்கு இப்படி ஒரு ஸ்கேல் செட் பண்ணி இதன் அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய வாக்கை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு ஒரு வாக்காளருக்கு இருக்கிறதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சு. சரி, இதுல என்ன சார் பிரச்சனை அப்படின்னா, தினசரி வேலைக்கு போனா தான் பொழப்பு. காலையில 6 மணிக்கு எஞ்சி வேலைக்கு போயிருவாங்க. புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் வேலைக்கு போயிறாங்கன்னு வைங்க. இந்த அதிகாரி, தேர்தல் அதிகாரி வீட்டுக்கு வருவார். வீடு பூட்டி கிடக்கும், வீட்டில் ஆள் இல்லைன்னு எழுதிட்டு போயிருவாரு. அவங்க ஓட்டை அங்க ரத்து பண்ணிடுவாங்க. யாரோ வந்து சொந்தக்காரங்க இறந்து போயிட்டாங்க, அல்லது யாருக்கோ கல்யாணம், குடும்பமா கிளம்பி போயிட்டாங்க வெளியூருக்கு. அன்னைக்கு வந்து அதிகாரி பாப்பாரு, வீடு பூட்டி இருக்கும், வீடு பூட்டப்பட்டிருந்தது எழுதி வச்சுட்டு போயிருவாரு. அவங்க ஓட்டு கேன்சல். இப்ப எப்படி அவங்க ஓட்டு கேன்சல் ஆக போகுது பாருங்க. இப்போ ஒருத்தர் வருவாரு, அவர் வெளிநாட்டுல இருப்பாரு, துபாயிலயோ சிங்கப்பூர்லயோ அபுதாபிலயோ எங்கேயோ வெளிநாட்டுல இருக்காருன்னு வைங்க, சவுதியிலயோ. இப்ப இவரை வெளிநாட்டுல இருக்காரு, அதை பத்திலாம் எங்களுக்கு கவலை கிடையாது. நான் போனேன், வீட்டுல அந்த ஆள் இல்ல, அவர் ஓட்ட தூக்கு. இப்படி தமிழ்நாட்டில் ஏராளமான வாக்காளர்களுடைய பெயர்கள் பறிக்கப்படக்கூடிய ஒரு அபாயகரமான திட்டம் தான் இந்த SIR. அதனாலதான் எல்லோரும் இதை கண்ட இது என்ன சொல்றது, பயங்கிற தோல்வி பயம் இல்லை, அறத்திற்கு புறம்பாக ஒன்றிய அரசு ஒன்றை செய்கிறதே என்ற பயத்தில் இன்றைக்கு அச்சத்தில் தமிழ்நாட்டினுடைய நலன்களை காக்க வேண்டும் என்ற வேட்கையில் தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த SIR கடுமையாக எதிர்க்கிறார். SIR ஏன் எதிர்க்கப்படுகிறது அப்படிங்கிறத நீங்க முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை சொல்றேன். நீங்க இவ்வளவு வேக வேகமாக இதை செய்ய வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கறதா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சி கட்சியான திமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் பெருவாரியான கட்சிகள், அதிமுக பாஜக அணியில் இருக்கக்கூடிய கட்சியை தவிர, அதிமுக பாஜக அணியோடு ரகசிய கூட்டணி வைத்திருக்கக்கூடிய விஜயை தவிர மற்ற எல்லோருமே இதை எதிர்க்கிறார். தமிழ்நாட்டில் மொத்தம் 68,467 பூத் இருக்கு, வாக்குச்சாவடி மையங்கள். இந்த 68,467 வாக்குச்சாவடி மையங்களில் போய் தான் நீங்க ஓட்டு போடணும். தமிழ்நாட்டினுடைய ஜனத்தொகை எவ்வளவு தெரியுமா? 6.5 கோடி. 6.5 கோடி ஜனங்களுக்கு வெறும் 68,000 பூத் லெவல் ஆபீசர்ஸ். எப்படி 2 மாசத்துக்குள்ள இவங்க வந்து 6.5 கோடி பேருடைய கணக்கை செஞ்சு முடிக்க முடியும்? எப்படி பண்ணுவாங்கன்னு கொஞ்சம் பிராக்டிகலா யோசிச்சு பாருங்க. அப்போ இந்தியாவில் தேர்தல் ஆணையம் மிக மிக ஒருதலை பட்சமாகவும் பாரபட்சமாகவும் நடந்து கொள்ள தொடங்கி விட்டது. இந்த நிலை நீடிக்கின்ற சூழலில் இதுதான் வேற வழியே இல்லை, இதுதான் இந்தியாவுடைய பாலிடிக்ஸ் அப்படிங்கிற ஒரு நிலை வந்தால் இந்தியாவில் நிச்சயம் ஒரு மாபெரும் புரட்சி வெட்டிக்கும், அதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை உறக்க சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று எல்லோரிடமும் அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.